கண்கள் காணும் கனவினிலே உன்முகம் பார்த்தேன், காற்றிலாடும் ரோஜா பூ சிவந்தி சிரிப்பே.
கண்கள் காணும் காட்சியிலே உன்முகம் தெரியும். காற்றிலாடு ரோஜா போட்டி வந்தே இருக்கும்.
கண்கள் காணும் கனவினிலே உன்முகம் பார்ப்பேன், காற்றிலாடும் ரோஜா பூ சிவந்தி சிரிப்பே. அன்பு உண்மையாய் வந்து உன்னை அழைப்பேன், அன்பு உண்மையாய் வந்து உன்னை அழைப்பேன். அதுவரை வாழ்வினில் இன்பம் இல்லை.
எங்கிருந்த போதும் மறக்க முடியுமா?
ஐயோ, என்னங்க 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 என்ன இது? அழுது கொண்டே மலை உச்சிக்கு சென்று விட்டார்களே. அங்கிருந்து விழுந்தா பாவம், அந்த பெண்ணை உயிரோடு பார்க்கவே முடியாது. என் கண்ணெதிர ஒரு உயிர் போர்வதை பார்த்துக் கொண்டு நான் வேடிக்கை பார்ப்பதா? எப்படியாகிலும் அந்த பெண்ணின் உயிரை காப்பாற்றி ஆக வேண்டும். அப்பா இல்லைங்க.
பூவும் இல்லை பொட்டும் இல்லை புன்னகை இல்லை, நீ இல்லாத உலகத்தில் சந்தோஷம் இல்லை.
பூவும் இல்லை பொட்டும் இல்லை புன்னகை இல்லை, நீ இல்லாத உலகத்திலே சந்தோஷம் இல்லை.
பூவும் இல்லை பொட்டும் இல்லை புன்னகை இல்லை, நீ இல்லாத உலகத்தில் சந்தோஷம் இல்லை. வாழ்வும் இல்லை வளமும் இல்லை நிம்மதி இல்லை,
வாழ்வும் இல்லை வளமும் இல்லை வசந்தமும் இல்லை.
வாழ்வும் இல்லை வளமும் இல்லை நிம்மதி இல்லை. இதுவரை வாழ்வினில் இன்பம் இல்லை.
எங்கிருந்த போது உன்னை மறக்க முடியுமா? என் நினைவில் உன்னை விட்டு பிரிக்க முடியுமா? எங்கிருந்த போது மறக்க முடியுமா?
ஆண்டவா இறைவா, என் வாழ்க்கை இப்படிதான் எழுந்து போக இனி முதற்கொண்டு இந்த உலகத்தில் உயிர் வாழவே கூடாது ஆண்டவா இறைவா.
நான் மட்டும் வராமல் இருந்திருந்தா இந்நேரம் பெண்ணின் உயிரே பறி போயிருக்கும். அம்மா வேடிக்கை பார்த்து உட்காந்துக்கலாமா? காப்பாத்தாம எனக்கு. ஆமா, நீங்க யாரு?
ஐயா,
எதற்காக அவசரப்பட்டு உயிரை துறக்க துணிஞ்சிட்டீங்க?
இந்த உலகத்தில் நான் வாழ பிறந்தவள் அல்ல.
ஆ,
இந்த உலகத்தில் நான் சாகத்தான் பிறந்தவள்.
இந்த உலகத்தில் சாக பிறந்தவளா? அம்மா, யாருக்கு தான் துன்பம் இல்லை? துன்பத்தை கண்டு ஒவ்வொருவரும் இறந்து விட்டால் இந்த உலகத்துல யாருமே உயிரோடு வாழ முடியாதும்மா. யாருக்கு தான் துன்பம் இல்லை? ஏழைக்கும் துன்பம் இருக்குது, பணக்காரனுக்கும் துன்பம் இருக்குது, உயர்ந்தவனுக்கும் துன்பம் இருக்குது, தாழ்ந்தவனுக்கும் துன்பம் இருக்குது. ஏன் நம்ம படைத்தானே அந்த ஆண்டவனுக்கே ஆயிரம் துன்பம் இருக்குது. இன்பத்தையும் துன்பத்தையும் ரசிப்பதுதான் வாழ்க்கை. நீங்க யார் என்று உண்மையை உரைத்தால் ஏதோ என்னால முடிஞ்ச உதவி செய்யறோமா. யார் நீங்க?
ஐயா, நான் யார் தெரியுமா?
யார் நீங்க?
நான் ஒரு நாட்டு இளவரசி.
எனது ஒரு நாட்டின் இளவரசியா?
ஆமா,
ஒரு நாட்டின் இளவரசிக்கே இந்த நிலையா? ஆமா, எந்த நாடு? உங்களுடைய பெயர் என்ன?
இதோ தெரிகின்றதே மகேந்திராபுர நாடு. அந்த மகேந்திராபுர நாட்டு இளவரசி.
மகேந்திரபுரி நாடா?
என்னுடைய பெயர் தான் மகேஸ்வரி. அடப்பாவி, நீயா என்னை காப்பாற்ற வேண்டும். யாருடைய முகத்தில் விழிக்க கூடாது என்று நினைத்துக் கொண்டிருந்தேனோ உன் முகத்தில் நான் விழிக்க வேண்டுமா? நீ என்னை காப்பாற்ற வேண்டுமா? நான் இந்த நிலைமைக்கு வந்த காரணமே நீ ஒருவன் தானடா. உன்னால் தான் என்னுடைய வாழ்க்கையே அழிந்ததடா பாவி.
அடா பாவி, அடா பாவி, சாக போன உன்னை நான் காப்பாத்த நான் பாவிதான். கேளுங்கம்மா கதைய. நல்லதுக்கு எங்கம்மா காலம் இருக்குது? நல்லவனுக்கு எங்க காலம் இருக்குது? முள்ள மாறி முடிச்ச விக்கி திருமுழு பண்றவன் தான் காலமா இருக்குது.
ஆ கொக்கரக்கோ.
பாவம், என் கண்ணெதிர ஒரு உயிர் போக கூடாது என்று இந்த பெண்ணின் உயிரை காப்பாற்றினேன். நான் பாவியா? சரி, நான் பாவியாக இருந்து போகிறேன். ஆமா, அடி பாவி, நயவஞ்சகி, நச்சு பாம்பு, உன்னையா நான் காப்பாற்றி இருக்கணும். நாட்டில் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் வாழ வழி இல்லாம தவித்துக் கொண்டிருக்காங்க. அவர்களெல்லாம் காப்பாற்றாமல் இந்த படுபாவியை காப்பாற்றி நினைக்கும் பொழுது என் மனமானதை வெடிக்கின்றது. சரி போகட்டும். ஆமா, என்னால் உனக்கு இந்த நிலையா?
ஆமா, காரணமா முன்பொரு சமயத்திலே உன் தங்கையை இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் கற்பழித்து கொலை செய்து விட்டான் என்று நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்து என் தந்தையிடம் நீதி கேட்டாயி.
காரணம்? ஆமா,
என் தந்தை சரியான நீதி வழங்கவில்லை என்று அன்று என் குடும்பத்திற்கு நீ பெருத்த சாபத்தை கொடுத்தாயே. அன்றைய ஏழை கொடுத்த சாபம் என்று உண்மையாகிவிட்டதடா. செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கின்றேன். இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் சூழ்ச்சி செய்து பால் விஷம் கலந்து என்னுடைய தந்தையை கொன்று விட்டதடா. அன்று இந்த ஏழை கொடுத்த சாபம் என்று உண்மையாகிவிட்டது. என் குடும்பமே பிரிந்து சின்ன பின்னமாகிவிட்டது ஆண்டவா.
உன்னுடைய தந்தை செத்துட்டானா?
ஆமா,
உன் தந்தை இறந்துட்டானா?
இப்பதானே எனக்கு சந்தோஷமா இருக்குது. அவன் மன்னன் என்று சொல்வதற்கு வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகின்றேன். அவன் மன்னனா அல்லது மாங்கா மடையனா? ஏ, ஒரு மன்னன் என்றால் என்ன? நல்லது எது கெட்டது எது அலசி ஆராய்ந்து ஒரு தீர்ப்பு வழங்கணும். ஒரு மக்களை வழிநடத்த ஒரு தலைவன் அனைவரோட மனநிலையை புரிஞ்சு ஆட்சி செய்யணும். என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சர் கருநாகம் என்று நான் பல முறை எடுத்து கூறியும் நான் சாதாரண ஏழை என்ற காரணத்தினால்
ஆ, உங்க அம்மால இறங்கி நவுத்து.
என்னை உதாசீனப்படுத்த தந்தை என் தங்கை நான் எப்படியெல்லாம் வளர்த்துன்னு தெரியுமா? செல்லமா வளர்த்தண்டி. ஏழையாக பிறந்தாலும் என் தங்கைய என் மனசுலயே தூக்கி போட்டு வளர்த்தேண்டி. படுபாவி, உன் நாட்டு அமைச்சன் தங்கையின் வாழ்க்கையை சீரழித்து கொலை செய்து விட்டான். என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கையை பிரிந்து அந்த சோகத்தால் என் வயிறிருந்து சாபத்தை கொடுத்தண்டி. நான் எப்படி அனாதையாக நடுத்தெருவில் நிற்கின்றனோ அதே போன்று நாட்டை இழந்து, நாட்டு மக்கள் இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை மறந்து, கட்டிய மனமிழந்து நடு வீதிக்கு அனாதையாக போக வேண்டும் என்று இந்த ஏழை தந்த சாபம் உடைய குடும்பமே சின்னாபனமாகிவிட்டது. இதுக்கு தான் சொல்லிக்கிறாங்க பெரியவங்க, கையில கொஞ்சம் காசு இருந்தா அவனை பிடிக்க முடியாதான். பணம் இருக்கின்றது, பதவி இருக்கின்றது என்று அகந்தையால் எப்பவுமே ஆட்டம் போடக்கூடாது. எப்பவுமே ஒரே நிலையில இருக்கணும். ஏய், கோபுரத்தில் இருக்கின்றவன் ஒரு நாளைக்கு குப்பைக்கு வரலாம், இந்த குப்பையில கிடக்கிற ஒரு நாளைக்கு கோபுரத்துக்கு போகலாம். என்ன செய்வது? இதெல்லாம் அந்த ஆண்டவன் விளையாட்டு. எக்கன கண்டுபிடி போடி.
ஐயா
இவ்வளவு நேரம் வாடா போடா பாவின்னு சொல்லிட்டு ஐயாவா என்ன கொய்யா
இங்க வாங்க. ஐயா, உடன் பிறந்த அண்ணனை பிரிந்து பெற்றெடுத்த தாய் தந்தை இழந்து யாருமற்ற அனாதையாக இந்த அரபக்காட்டில் அலைந்து திரிந்து கொண்டிருந்தேன்.
தெரியுது பார்க்கும்போதே.
இனி முதற்கொண்டு இந்த உலகத்தில் உயிர் வாழக்கூடாது, உயிரை விட்டுவிட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மலை உச்சிக்கு வந்து என் உயிரையும் விட துணிந்தேன்.
இப்ப போய் சாவு போ.
அப்படி என் உயிரை விடும் சமயத்தில் என்னை காப்பாற்றி எனக்கு மறுவாழ்வு நீங்கள் கொடுத்து விட்டீர்கள்.
என்ன அதுக்கு?
அதனால இனி முதற்கொண்டு என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் ஏன் என் வாழ்வே உனக்காக, என் வாழ்வே உனக்காக, என் வாழ்வே உனக்காக.
அதனால இங்க வந்ததே தவிர என்ன பெரியம்மா நீயாவது சொல்லாமா? அவ வாழ்வே எனக்கா? என்ன இது? இந்த உலகத்தில் யாரும் இல்ல அனாதை, இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்ற முடிவுக்கு வந்த இவ அவ வாழ்க்கை எனக்கு கொடுக்க போறாளாமே. எனக்கு என்ன சொல்ற? எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. காதல் கத்தினால எனக்கு பிடிக்காது.
காதெல்லாம் பிடிக்காத, நான் சொல்லி தரேங்க.
காதல் ட்ரைனிங் எடுத்துக்கிறாளோ டீச்சர் என்ன அவன் தெரியலையே.
டீச்சர்லாம் கிடையாது. நடிகராக வந்துவிட்டால் அனைவருடைய மனதிலும் காதல் வரும். இது கூட உங்களுக்கு தெரியலையா? இதுக்கு தனியா பள்ளிக்கூடம் போய் பாருங்க.
எல்லா உயிருக்கும் காதல் என்பது பொதுவானதுதான், அதை நான் மறுக்கல.
அது பொதுவானதுதான், யாரும் இல்லைன்னு சொல்ல.
ஆனா காதல் என்பது ஒரு புனிதமானது.
டேய் மூடு வாய. இப்ப யார் அசிங்கப்படுத்துறாங்க காதல? நீ சொல்றத பார்த்தா அப்படிதான் தெரியுது. இப்ப காதல யார் அசிங்கப்படுத்துறாங்க?
காதல் என்பது ஒரு புனிதமானது.
புனிதமானதால் யார் அசிங்கப்படுத்துறாங்க
ஒரு மனதும் இன்னொரு மனதும் ஒன்று சேர்ந்தாதான் அது காதல்.
அது தெரியாதா எனக்கு?
காதலை எங்கடி மதிக்கிறீங்க நீங்க?
இப்ப யார் மதிக்கிறா?
நீ மதிக்கிறியா? நீ உலகத்துல யாருமே மதிக்க மாட்டாங்க.
முதல்ல நீ மதிக்கிறிய?
நானா?
ஆமா. என்னங்க, உங்களை பார்க்க பார்க்க என்னுடைய மனமே மாறிவிட்டது.
ஐயோ, எப்படி?
அத்தான் எப்படி தெரியுமா? என்னங்க, காதல் கடிதம் தீட்டவே மேகம் சில பாடி
ஐயோ மகேஸ்வரி, என் மீது இவ்வளவு ஆசை வச்சுக்கிறியா?
நான் யாரும் மீது ஆசையெல்லாம் வைக்கல. இந்த மலர்வனத்தோட விட அடுத்த மலர்வனம் போகலாம் வாங்க.
ஏய் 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 நில்றியா?
அட வாங்க போகலாம்.
ஏய் ஏய் நில்றியா?
அட வா.
ஊசுது காதலிப்ப, நீ மாட்டு போயினே இருப்ப.
யாரு நான்?
ஏய், அதுக்கு தாண்டி ஆண்கள் எப்பவுமே ஒரு முறை அவனுடைய மனதில் காதல் வந்து விட்டா அவன் சாகும் வரை அந்த காதலை மறக்க மாட்டான்.
ஆ போடுகிற முகாரம் கொடுத்தா
ஆனா நீங்க அப்படி கிடையாது.
அப்படியா?
நினைச்சு நினைச்ச நேரத்துல ஒரு ஒரு காதலை எடுத்துப்பீங்க.
ஐயாரு நீங்க? யாரு நானு?
பெண்ணுடைய பிறவியே அப்படி.
அட பாவி பாவி மனுஷா, இந்த காலத்துல எந்த ஆம்பளை நம்ப முடியுது? எல்லாம் ஏமாத்துறவனா தான் இருக்கிறான். இங்க ஒரு பேச்சு பேசுறான், அப்புறம் போன பிறகு ஒரு பேச்சு பேசுறான். ஜாமான நம்பர்
மகேஸ்வரி, ஆஹா, என்னால் ஒரு பெண்ணுக்கு இந்த நிலை என்று நினைக்கும் போது என் மனமானதே துடிக்கின்றது. என் மீது இவ்வளவு உயிரை வச்சுங்கிற ஐயா.
யாரு?
என்ன டைமண்ட் வாங்குறியாடா?
இந்த உலகத்தில் வாழ்க்கையே வேண்டாம் என்று மன வேதனையோடு வந்தேன். என்னுடைய வாழ்க்கையை வளமாக்க
யோ இங்க பாரு, அங்க புகையுது, வா போலாம்.
பாத்தியா டைச பாத்தியா என்னம்மா பேசுறான் பாத்தியா?
பார்த்தாயடா டேய். யார் சுந்தரமா?
அவனுக்கு பதில் சேர்க்கவா அதே மாதிரி இருக்கிறாங்க அவ.
ஏய், அன்றொரு நாள் நீதிமன்றத்தில் இருவருக்கு கள்ளக்காதல் சும்மா புழு ஒண்ணுடா.
அது நிஜமாக்கி விட்டது.
இதை இப்படியே விடலாமா?
ஆமா, போட்டோ எடுத்து பிரம் பண்ணி மாட்டோம்.
இப்போது இருக்கும் இடத்தை சென்று இளவரசர் சொல்ல வேண்டும்.
இல்ல சாச்சா, இந்த உண்மையெல்லாம் தெரிந்தவள் அவள் உயிரோடு இருக்கும் வரை
இந்நாட்டு மகாராணி இந்த நாட்டை அடைய முடியாது. புறப்படும் மகாராணி இப்போதே போட்டு குவித்து விடுகிறேன்.
காவும் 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 காவும்.
அம்மா, என்னை விட்டு பிரிந்து விட்டீர்களா தாயி? இனிமேல் உங்கள் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவியாகி விட்டேனே அம்மா. முன்னே தவமிருந்த முன்னொரு நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவியாகி. ஐயோ இறைவா!
ஐயா
இளவரசே,
அமைச்சரே,
ஐயா ஐயா,
இப்ப தன்னந்தனிமை கொண்டிருக்கிறாய்.
அமைச்சரே, என் தந்தை இறந்து விட்டார். என் தந்தை இறந்த துக்கத்தால் என் தாயும் என்னை விட்டு பிரிந்து விட்டார்.
ஐயோ மகாராணி இருந்து
உங்க அம்மாவை நாங்கத்தான் இறுதி சடங்கு முடித்தோம்.
நீங்கள் தான்
அப்படி சொல்ல
உன் தந்தை இறப்பதற்கு காரணம் யார்?
அந்த படுபாவி என் தங்கை தான்.
உன் தாயார் இறப்பதற்கு காரணம் உன் தங்கை தாங்க.
தங்கைதான்
என்ன சொல்கின்றாய் பானுமதி?
அரவ அரவங்காடு சென்றவள்
இங்க வா.
அரவங்காடு சென்றவர்.
அந்த ஏழை சுந்தருடன் காதல்.
இருவரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
இதை கேள்விப்பட்டவுடன் உங்க அம்மா ஆட்டோ டொக்குல செத்துட்டாங்க.
ஐயோ, அந்த படுபாவி அரவங்காட்டில் இன்னும் இறக்கவில்லையா?
கேரம்
இந்த மாதிரி பாடல் ஓசை கேட்கிறது.
காதல்.
அமைச்சரே, இப்போது செல்கின்றேன். அரவங்காடு சென்று அவர்கள் இருவரையும் கொண்டு விட்டு வருகின்றேன்.
விடக்கூடாது அவர்களை.
ஆனால் ஒன்றை, இப்போது என் நாட்டை நான் தான் ஆட்சி செய்து வருகிறேன். நானும் சென்று விட்டால் என் நாட்டை ஆள்வதற்கு என் நாட்டிலே யாரை ஒப்பிட்டு பார்த்தாலும் நீதானே அது.
ஒருவர் வேண்டுமே.
நான் சென்று அவர்களை கொண்டு நான் வென்று வர வரைக்கும் என் நாட்டை சீரும் சிறப்போடு
நானா? ஏய் நானா?
ஐயோ மாணவனா
பார்த்துக்கொள். புறப்படுகின்றேன் அரவங்காடு.
அதை இருக்க வாழாடுறாம
இவன் தான் இனிமேல் என் நாட்டுக்கு மன்னன்.
சரி, பார்த்துக் கொள்கிறேன்.
புறப்படுகின்றேன் அரவங்காடு.
சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டுல மழை பெய்யுது. ஐயா மாலை போட்டுட்டாங்க, உன்னை பொதிக்கணுமா எரிக்கணுமா?
என்னடா வர்றடே?
வருகின்ற வெள்ளிக்கிழமை அரவங்காடு செல்கிறார்கள்.
மணிமுடி சுட்டு விழா காட்டில அழிய போகிறாங்க.
என்ன நடக்கிற டபா டபா டபா.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. அந்த வனத்தை விட இந்த வனத்தில் உன்னை பார்க்கும் போது எவ்வளவு அழகா இருக்க கண்ணி.
இதோ வந்துட்டீங்க.
இந்த சில்லன வீசும் மெல்லிய காற்றில் உன்னுடைய முகத்தை பார்த்தால் எனக்கு மோகத்தை ஊட்டுகிறது.
மெல்லிய காற்றில் பார்த்தால்
சூர்யா வந்துருவான் படிக்கிறது.
உனது கண்களோ காதல் பெறுகிறது. உனது உருவமே எனக்கு உணர்ச்சியை ஊட்டுகிறது. ஏய், காதலை வர்ணிக்கணும்.
காதல் அப்புறம் வரணும்.
காதலுக்கு மெருகேத்தணும்.
சித்திர பூவிலே
கண்ணி, இந்த இனிமையான பார்க்கும் பொழுது என் மனதுக்குள் எப்படி தெரியுமா?
பார்க்க பார்க்க எப்படி
கண்ணி, சித்திர பூவிழி அம்மா பத்து வீரல்
பத்து விரல் அழைக்கத்தானம்மா. லல்லா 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 லல்லா. ஆ ஆ ஆ.
சித்திர பூவிழி அம்மா, சித்திர அம்மா, பத்து வீரல் அழைக்கத்தானம்மா. மீது உயிர் சேர மனசு துடிக்குது, உயிரோடு உயிர் சேர.
போடவா போர்வையாக்கி மூடவா கண்ணே புது நாடகம்.
இரவில் அரங்கேற
உந்தலை பூசூ
உடலையே நாடினே.
தொட்டுவிட மனமும் துடிக்குது, ஊடலையே நாடினேன், தொட்டுவிட மனமும் துடிக்குது, மனம் ஏங்குது.
கூந்தலில் பூசூட்டினே கூடலையே நாடினே
மனமும் ஏங்குது. மாமரத்தை பூவெடுத்து மஞ்சம் ஒன்றை போடவா?
மகேஸ்வரி, நம்ம படைத்த அந்த ஆண்டவனே வந்தாலும் நம்ம பிரிக்கவே முடியாது.
ஆமாங்க, யார் அடை
சிறகடித்த பரபரம்.
ஆனா நாடகா விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை. ஆனா தெரியாத நாய் விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை.
ஐயா பெரியவரா பெரியவர்
எனக்கு பெரிய வேற, இவருக்கு சின்ன வேற. நாட்டில்
விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை, விடமாட்டேன் உன்னை.
நான்
ஐயா
அடக்கம்ன்றா
அடிக்க வராயா அடிக்க வராயா அடிக்க வரா
அடிக்கிறியா? என்ன கொஞ்சறானா?
ஐயா.
பொழுது வழி என்ன மென்டல் ஆயிட்டாங்க.
யார் தெரியுமா அவர்கள்? யார் தெரியுமா?
நாட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த வாட்டுக்கு வர காரணம், காத்துக்கு வர காரணம்.
வாட்டுக்கு தான் போக போறப்படி. இந்த படுபாவி தவறு செய்து விட்டான். என் தங்கையை காதலித்து பாவம் காதலுக்காக என் தந்தைக்கு பாலிலே விஷம் கலந்து என் தந்தையை கொன்று விட்டான்.
ஓ, பாலு கதை இன்னும் ஓடிங்கதா?
வேற என்ன போதுன்றா?
இந்த உண்மையை நான் அப்பவே சொல்லியிருப்பேன். அப்பவே சொல்லியிருந்தா நாடகம் அப்பவே முடிஞ்சிட்டு இருக்கும்.
அதனால்
அதனால பாத்துக்கிற வாட்ச எப்போ அஞ்சரை மணி ஆகும்.
ஏழு மணி ஆகுதுப்பா.
ஐயா, இந்த உண்மையெல்லாம் தெரிந்தவன் நான் தான். உடன் பிறந்த உன் தங்கை பத்திர மாதத்தை தங்கவளா ஒரு பாவமும் அறியாதவள்.
என்ன சொல்கின்றாய் அர்ஜுனா?
பாட்டு எப்ப போட போறான்?
நான் வில்லை வளைக்கவா அந்த திரௌபதிய மணக்கவா?
போடுவாய.
ஐயா,
என் தங்கை ஏதும் மரியாதை தவறு செய்யாதவளா?
வெளுத்ததெல்லாம் பால நினைக்கிறீங்க. உங்க நல்ல மனதுக்காக இப்பேற்பட்ட நிலைமை நடக்க வேண்டும். ஐயா, பாலிலே விஷம் கலந்து
பாலிலே விஷம் கலந்து என் தந்தையை கொன்றது யாரடி?
தியா என்ன தியா? ஏய் திரும்ப இல்லையே, ஆளை பார்த்தா ஒரு மார்க்கமா தானே இருக்கிறான்.
இந்த கம்பெனில என்ன ஆம்பளையா கூட மடிச்சுக்கல பழுகுதும்மா. டேய், நான் ஆம்பளைடா, நம்புங்கடா.
ஒரு பெண்ணாக பிறந்தவள் பாவாடை கட்டிக்கொண்டு வெளியே வரலாமா?
பாவாடா, இவன் சொல்றத பார்த்தா எனக்கு சந்தேகமாக. ஆம்பளை. ஐயா, தங்க மீது உள்ள பாசத்தால் நானா
ம், சொல்லடி சொல்லடி சொல்லடி.
சொல்லடி மாரியம்மா நாயம்மா நான் அவம்மா. ஐயா,
ஆ,
பாலிலே விஷம் கலந்து
பாலிலே விஷம் கலந்து என் தந்தையை கொன்றது யாரடி?
அமைச்சர் கருணாகம் தான்.
அந்த படுபாவியா இப்படிப்பட்ட தவறை செய்தார்.
உண்மைதான் ஐயா, அந்த தவறை செய்தவன் அவன் தான்.
ஆமா, என் தாய் தானாக இறந்து விட்டார் என்று சொன்ன அதுவும் பொய்தானா?
அது மட்டுமா ஐயா, முந்தி தவம் இருந்து முன்னூறு நாட்கள் சுமந்தெடுத்த தாய் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே இறந்து விட்டார்கள்.
காமக்கண்ணி. உண்மைதான்,
உங்களை வளர்க்க வேண்டும் என்பதற்காக இந்நாட்டு மன்னர் உன் தந்தை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார்.
உண்மைதான்.
பெற்ற பாசத்தை விட வளர்த்த பாசம் மாட்டாந்தாய் வளர்ப்பிலே வளர்ந்தீர்கள். இந்த உண்மையெல்லாம் தெரிந்தவன் உன் தாய் என்று அரண்மனையிலே உன் தாயை குத்தி கொலை செய்தான் அந்த கருணாகம்.
ஐயோ ஆண்டவா,
ஐயா, அது மட்டும் கிடையாது, பட்டாபுர குளக்கரையில் என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவனோ உன் நாட்டு அமைச்சன் கருநாகன் ஐயா.
அந்த படுபாவியா?
தண்ணி வேற எங்கன்னா உண்டா?
அன்று அரசவையில் பலமுறை எடுத்து கூறியோ நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் உடைய தந்தை எனக்கு சரியான நீதி வழங்கவில்லை ஐயா.
கல்யாண பசங்க மேல வாங்கடா.
என் தங்கையை பிரிந்த சோகத்தால் இந்த ஏழை தந்த சாபம் உடைய குடும்பமே சின்னாபின்னமாகி விட்டது.
ஐயோ இறைவா, ஆண்டவா, அறியாமல் தெரியாமல் என் தந்தை தவறு செய்து விட்டால் நீங்கள் சாபம் கொடுத்ததால் எங்கள் குடும்பமே சின்ன பின்னமாக போய்விட்டது.
ஐயா, உடன் பிறந்த தங்கையை பொற்றாமர குளக்கரையிலே கதற கதற கற்பழித்தான் அந்த கருணாகம்.
உண்மைதான் ஐயா.
தங்கை இறந்து விட்டாள் என்பதற்காக நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்து நீதி கேட்டான்.
நீதி கேட்டால்
உன் தந்தை சரியான நீதி வழங்கவில்லை.
நீதி வழங்கவில்லை,
இந்த ஏழை தங்க சாபம் உங்கள் வாழ்க்கையிலே பழித்து விட்டதையா.
இதுக்கு சாப விமோசனம் என்ன சொல்லுங்கள் அம்மா.
புயல் ஓய்ந்த பிறகு அமைதி
அமைதி நிலவியே தீரும்.
நிலவுதான் வேண்டும் என்றால் அம்மா தாயே.
அமைதி நிலவ வேண்டும் என்றார் அன்னை ஆதிபராசக்தி. அம்மா.